நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம ஒரு தலைப்பின் கீழாகவே வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சீஷனும் வசனமும். ஒரு சீஷன் உருவாக்கப்படுவதே வசனத்தின் மூலமாகவே. இந்த வசனங்கள் ஆவியும் ஜீவனுமா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு யோவான் 6வது அதிகாரம் 63வது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு. அப்படிப்பட்ட வசனங்களை ஏற்றுக்கொள்கிறவர்கள் தேவனுடைய வழிகளில் நடத்தப்படுகிற சீஷர்களாக மாறுகிறார்கள். அப்படியாக இந்த வசனத்தையும் சீஷர்களையும் குறித்த சில காரியங்களை பார்க்கலாம். சீஷர்களுக்கே வசனங்கள் கொடுக்கப்பட்டதுங்கிறத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே யோவான் 17வது அதிகாரத்துல ஏறெடுக்கிற ஜெபத்துல சொல்றாரு. அந்த அதிகாரம் 14வது வசனத்துல, நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன், நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்லன்னு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. அப்படியாக வசனங்களை சீஷர்கள் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறாங்க. அந்தபடியாக பிதாவினால அருளி செய்யப்பட்ட வசனங்களை கிறிஸ்து உபதேசிக்கும் போது சீஷர்கள் அதை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறாங்க. யோவான் 6வது அதிகாரம் 68வது வசனத்துல பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி என்ன சொல்றாரு? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. அந்தப்படியான வசனங்களை பெற்றுக்கொள்கிறவர்களாக சீஷர்கள் இருக்கிறாங்க. அடுத்தபடியாக இந்த வசனமானது சீஷர்களை பரிசுத்தமாக்குறதா இருக்கு. இதையும் நாம யோவான் 17வது அதிகாரம் 17வது வசனத்துல பார்க்க முடியுது. அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜெபத்துல என்ன சொல்றாருன்னா, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அப்படியாக தேவனுடைய வசனம் சமூலமும் சத்தியமாக இருக்கு. இந்த சத்திய வசனம் தாமே சீஷர்களை பரிசுத்தமாகிறதாக இருக்கு. மூன்றாவதா இந்த வசனத்தையே சீஷர்கள் பிரசங்கித்தவர்களாக இருக்கிறாங்க. கிறிஸ்துவினிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வசனத்தை சீஷர்களே பிரசங்கிக்கிறாங்கிறத சீஷனே பிரசங்கிக்கிறவங்கிற தலைப்பில் இருக்கிற பகுதியில நம்ம பார்த்தோம். அந்தபடியாக சீஷர்கள் இந்த வசனங்களை பிரசங்கிக்கிறதே பிரதானமாக கொண்டிருந்தாங்க. இதை நம்மளுக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல வெவ்வேறு வசனங்கள் தெளிவாக காண்பிக்குது. முக்கியமாக அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் 2 மற்றும் 4வது வசனத்துல பார்த்தோம்னா, அப்பொழுது பன்னிருவரும் சீஷர் கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல. அடுத்தபடியா நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். அந்தபடியாக தெய்வ வசனத்தை பிரசங்கிப்பவர்களாக போதிப்பவர்களாக சீஷர்கள் காணப்பட்டிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த வசனத்தை கொண்டே சீஷர்களை உருவாக்கினவர்களாகவும் இருந்தாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமேறுவதற்கு முன்பாக தன்னுடைய சீஷர்கள் நோக்கி சகல ஜாதிகளையும் சீஷராக்கும்படியாக கட்டளையிட்டார் இல்லையா? அப்படியாக அவங்க எப்படி சீஷராக்க முடிந்தது? அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் 7வது வசனத்துல பார்க்கும்போது, தேவ வசனம் விருத்தியடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று.
அப்படியாக தேவ வசனமானது அநேகருக்கு பிரசங்கிக்கப்படும் போது அது விருத்தியடைந்து அநேக சீஷர்களை உருவாக்குகிற விதமாக இருக்கு. அப்போ இந்த வசனமே சீஷர்களை உருவாக்குகிறதுங்கிறத இந்த வார்த்தைகள் உறுதிப்படுத்துது. கடைசியாக இந்த வசனம் உறுதிப்படுத்தப்படுவதும் சீஷர்கள் மூலமாகவே. இதை நாம மார்க் 16வது அதிகாரம் 20வது வசனத்துல பார்க்கும்போது, அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள், கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி சீஷர்கள் புறப்பட்டு போய் வசனத்தை அநேக இடத்துல பிரசங்கம் பண்றாங்க. கர்த்தர் அவர்கள் மூலமாக நடந்த கிரியைகள்னாலும் அடையாளங்கள்னாலும் வசனத்தை உறுதிப்படுத்தியிருக்காரு. அப்படியாக வசனம் சீஷர்களால உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கு. இந்தபடியாக ஒரு சீஷனுக்கும் வசனத்திற்கும் எவ்வளவான ஒரு தொடர்பு இருக்கு. அப்படியாக வசனத்தை பெற்றுக்கொண்டு அதனால் பரிசுத்தமாக்கப்பட்டு அந்த வசனத்தையே அநேகருக்கு பிரசங்கித்ததன் மூலமாக சீஷர்களை உருவாக்கி அந்த வசனத்தை உறுதிப்படுத்துபவர்களாகவும் சீஷர்கள் காணப்படுகிறாங்க. இப்படியாக வசனத்தினால பிரித்தெடுக்கப்பட்டு வசனத்தை உறுதிப்படுத்துபவர்களாக நாம் ஒவ்வொருவரும் காணப்படுவதற்காகவே இந்த வார்த்தைகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு நல்லதொரு சீஷர்களாய் இந்த வசனத்தினால் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய சீஷர்களை நீங்க வசனத்தினால பிரித்தெடுத்து அந்த வசனத்தை அவர்கள் மூலமாகவே உறுதிப்படுத்திருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் சீஷர்கள் வசனத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமாக்கப்பட்டு அந்த வசனத்தை பிரசங்கித்து அநேக சீஷர்களை உருவாக்கினார்களே தகப்பனே. அப்படியான நல்ல சீஷர்களாய் நாங்க ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும் என்பதற்காக இந்த நாள்ல எங்களை உம்முடைய பாதத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீர் எங்களை ஏற்று நடத்துங்க தகப்பனே. எங்களுக்கு கையளிக்கப்பட்ட வேதத்தை ஆவியானவர் துணை கொண்டு ஆராய்ந்து அறிந்து கொண்டு வசனங்களை நாங்கள் நாள்தோறும் விருத்தியடைந்து அந்த வசனத்தில் நிலைநிற்கிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றி அருளுங்க. அப்படியே நீங்க நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.